வணக்கம். நாங்க இப்ப பார்த்து கொண்டிருக்கிறது வந்து திணை. திணையில வந்து கிட்டத்தட்ட 5 வகை இருக்கு. இலங்கையில 5 வகை இருக்குது. எங்களோட கையில வந்து 3 வகை இருக்குது. மொனராகல பகுதியில, மகியங்கன பகுதியில மிச்ச 2 வகையும் இருக்குது. உண்மையில இந்த நிறைய விவசாயிகள் கேட்டுக்கொண்டிருப்பாங்க, இன்னும் ஒரு 2-2.5 மாசம் இருக்குது எங்களோட மழையை தொடங்குறதுக்கு, அதுக்கிடையில என்ன பயிர் செய்யலாம், நாங்க கோயிலையெல்லாம் செய்திருக்கிறோம், வேற வேற பயிர்கள் செய்திருக்கிறோம், என்ன பயிர் செய்யலாம். திணை வந்து அருமையான ஒரு சாமான். ஏனென்றா வெப்பநத்தை தாங்கி வளரும், நோய்வாய்ப்படுற தன்மை குறைவு, இடுபொருட்கள் தேவையில்லை, இந்த இடத்துலையும் வளரக்கூடிய ஆற்றல் இருக்குது. அதே நேரத்துல கடும் வெக்கையை தாங்கி வளரக்கூடிய ஆற்றல் தான் இந்த திணை. திணைய வந்து செய்யறது வந்து மிக இலகுவானது. இதுல மிக முக்கியமான ஆள் வந்து கருந்திணை. நீங்க எங்களுக்கு நிறைய இதுகள்ல சீரகம், நச்சீரகம், பெருஞ்சீரகத்துல பார்த்தா கருஞ்சீரகம் வந்து மிக பெருமதியானது. அதே மாதிரி இந்த திணையில வந்து இந்த கருந்திணை வந்து பத்து போடுறாக்கள் சித்த மருத்துவத்துல எல்லாம் கூடுதலாக பயன்பாட்டுல இருக்கிறது இந்த கருந்திணை. அது தேவையான அளவு எங்கள்கிட்ட இருக்குது. நீங்க தேவையான தொடர்பு கொண்டு பெற்றுக்கொள்ளலாம். நன்றி.